ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிபி தமிழரசு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜானுவை தான் காட்டுறாங்க. ஜானு வந்து ரொம்பவே பதட்டமான ஒரு சூழ்நிலை இருந்துட்டு இருக்கும்போது அங்கே வந்து முத்தமாக வராங்க. என்னம்மா என்னாச்சு அப்படிங்கும்போது, இல்லை இப்போ வந்து கொஞ்ச நேரத்தில் முகூர்த்தத்துக்கு அதாவது பொண்ணு மாப்பிள்ளையும் அழைச்சிட்டு வர சொல்லுவாங்க, எனக்கு என்ன நடக்க போதோ தெரியல, ரொம்ப பதட்டமாக இருக்குது. உண்மையை சொல்ல போனால் நான் இது வரைக்கும் இந்த வரைக்கும் ஒரு சூழ்நிலை நான் இருந்ததே கிடையாது. எவ்வளவோ பிரச்சனைகளை நான் சந்திச்சிருக்கிறேன். ஆனால் இப்போ இந்த சிபியோட கல்யாணத்தில் என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியல. சிபியும் சம்யுக்தாவுக்கும் கல்யாணம் நடக்கக்கூடாது. நான் நினச்ச மாதிரிக்கு சிபிக்கும் தமிழுக்கும் தான் கல்யாணம் நடக்கணும். ஆனால் இப்போ கொஞ்ச நேரத்தில் என்னென்ன நடக்க போகுது எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ முத்தம்மா வந்து சொல்கிறாங்க, என்னம்மா நீங்கள் இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து யாருடைய உதவியும் நீங்கள் இது வரைக்கும் நீ கேட்டதே கிடையாது. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை தான் நீங்கள் செஞ்சிருக்கிறீங்க. அதில் தான் நீங்கள் இந்த அளவுக்கு நீங்கள் முன்னேறி வந்திருக்கிறீங்க. சிபி தம்பி கல்யாணத்துலேயும் உங்கள் மனசில் உங்களுக்கு என்ன தோணுதோ அதுதான் கண்டிப்பாக நடக்கும், நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா அப்படின்னு சொல்லவும் இப்படி முத்தம்மா வந்து இப்படி தைரியமாக சொல்கிறத பார்த்துட்டு ஜானுக்குள்ளேயும் ஒரு தைரியம் வருது. அப்போ முத்தம்மா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கம்மா, நீங்கள் வந்து என்ன ஆசைப்படுவீங்களோ அதுதான் கண்டிப்பாக நடக்க போகுது. ஆனால் அது எது எப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்காதீங்க. ஆனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் ஆசைப்பட்டபடியே சிபி தம்பிக்கும் தமிழுக்கு தான் கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே ஜானு ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா சம்யுக்தாவை தான் காட்டுறாங்க. அப்போ அவங்க அப்பா கிட்டேயும் அவங்க அண்ணங்கிட்டேயும் வந்து அவங்க சிபியை போட்டு திட்டிகிட்டு இருக்கிறாங்க. சிபிக்கு என்னன்னா நீங்கள் நலுங்கு வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் கூப்பிட்டீங்களா, ஆனால் வரமாட்டேன்னு சொன்னார். ஆனால் அவர் என்னன்னா வந்து அவங்க மாமா அத்தைக்கும் வந்து அவருக்கு எல்லா நலுங்கும் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து தப்பாக நினச்சிருந்தாங்க. ஏன்னா சிபிக்கு வந்து நலுங்கு வச்சதுன்னு சொல்லி பார்த்தோம்னா அது வந்து தமிழோட அப்பா அம்மா தான் வச்சிருக்கிறாங்க. தமிழோட அம்மா தான் வந்து அவங்களுக்கு எண்ணெய் தேய்ச்சி விட்டாங்க. அதே மாதிரிக்கு தமிழோட அப்பா தான் வந்து கையில் வந்து அந்த கயிறை கட்டி விட்டாங்க. ஆனால் இங்கே பார்த்தோம்னா சம்யுக்தா வந்து வெண்பாவோட அப்பா அம்மா தான் இதை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தப்பாக நினச்சிக்கிட்டு தாங்க. அப்போ அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, எப்படி இருந்தாலும் சரி வெண்பாவை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு அந்த கணேஷ் ஏதாவது ஒரு வழியில திட்டம் போட்டுட்டே இருப்பான். ஏன்னா அவன் லேஸ்பட்டவர் கிடையாது. அப்படி இருக்கும்போது சிபியும் இந்த மாதிரிக்கு வந்து இதெல்லாம் வந்து பண்றதுக்கு அனுமதி கொடுத்துருக்கிறாரு அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ கண்டிப்பா வந்து சிபி மனசுலயும் வெண்பா இருப்பாளோ அப்படின்னு எனக்கு தோணுது அப்படிங்கும்போது அப்போ பிரேம் சொல்றாங்க, அங்க பாரு சிபி என்ன நினைச்சாலும் சரிதான், கண்டிப்பா நடக்க போறது கிடையாது. இன்னும் கொஞ்ச நேரத்துல உன் கழுத்துல தான் தாலி கட்டுவோம் அப்படிங்கும்போது என் கழுத்துல தாலி கட்டி ஆகணும், அதுக்காக தானே அவங்ககிட்ட நடிச்சு எடுத்து நான் இந்த அளவுக்கு இந்த கல்யாணத்துக்கு நான் கொண்டுட்டு வந்திருக்கிறேன். இது எல்லாத்துக்கும் காரணம் என்னது? பணம். எல்லா பணமும் என்கிட்ட வரணும், இந்த ஒட்டுமொத்த சொத்துக்கும் நான் வந்து அதாவது எல்லாமே வந்து என் கைக்கு வரணும், அதுக்காக தானே நான் இவ்வளவு தூரம் நான் கஷ்டப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இது எல்லாத்தையுமே தமிழ் வந்து கேட்டிருந்தாங்க. கேட்டதுமே இவங்க இப்படிப்பட்டவங்களா, இப்பவே போய் நான் ஜானு மட்டும் சொல்ல வேண்டியதான்னு சொல்லிட்டு போகும்போது அப்ப அங்க ஒரு ஸ்டாண்ட் இருக்குது. அந்த ஸ்டாண்டை வந்து தட்டி விட்டுருந்தாங்க. அது கீழே விழுந்துடவும் யாரும் நம்ம பேசுறதை கேட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிரேமும் அவங்க சம்யுக்தாவும் வெளியே வராங்க. அப்ப தமிழ் இருக்கிறத பாத்துருந்தாங்க. இவ தான் நம்ம பேசினதெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறா, இவளை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தமிழை பிடிச்சி உள்ள இழுத்துட்டு வந்துருந்தாங்க. உடனே தமிழ் சொல்றாங்க, நீ இந்த அளவுக்கு மோசமா இருப்பேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, இப்பவுமே இந்த கல்யாணத்தை போய் நான் நிறுத்த போறேன் பாரு அப்படின்னு சொல்லவும் உன்னை வெளியே விட்டாதானே நீ நிறுத்துவ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தலையில ஓங்கிட்டு ஒரு அரி அடிக்கிறாங்க. அப்படியே தமிழ் தூங்கிடுவோம், இப்ப என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது அப்ப சம்யுக்தாவோட அப்பா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்கு அப்படிங்கும்போது இப்போ பயந்தா வேலை நடக்காது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் எனக்கும் சிபிக்கும் கல்யாணம் நடக்கணும்னா இவன் இந்த மண்டபத்தில் இருக்கக்கூடாது அப்படிங்கவும் இப்போ என்ன பண்ணதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே உடனே சம்யுக்தா ஒரு பிளானை போட்டு கொடுக்குறாங்க. அதுபடி பார்த்தோம்னா பிரேம் வந்து ஒரு காரில் அவங்க தமிழை வந்து அவங்க ஏற்றிட்டு இருக்கவும் அவங்களுக்கு மேலே வந்து இந்த பூ அலங்காரம்லாம் இருக்குது, இந்த பிளாஸ்டிக் பூ அலங்காரம்லாம் அதெல்லாம் வந்து தமிழுக்கு மேலே அவங்க போட்டுக்கிட்டு அவங்க மறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த கார் டிக்கியில் ஏற்றி வச்சுட்டு இருக்கும்போது அப்போ கரெக்டாக அங்கே சேது வந்துருந்தாங்க. வந்ததுமே பிரேம் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உடனே வந்து அந்த டிக்கி அந்த டோரை வந்து அவங்க மூடிடவும் உடனே வந்து சேது வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, எதுக்காக அந்த காரை ரெடி பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது ஒன்றும் இல்லை, பொண்ணு மாப்பிள்ளையும் அலங்காரம் பண்ணி இந்த காரில் தான் அலங்காரம் பண்ணி கூட்டிகிட்டு வர போகிறோம், அதுக்காக தான் அலங்காரம் பண்ணுறதுக்காக பூ டெக்கரேஷன்லாம் வந்து எடுத்து போட்டுட்டு இருக்கிற அப்படின்னு பொய் சொல்லிடவும் சேது சொல்கிறாங்க, நான் வேணா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணட்டுமான்னு சொல்லி கேட்கும்போது ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நானே பார்த்துக்கிடுது அப்படிங்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா சேது போனதுமே உடனே வந்து அவங்க பிரேம் வந்து பார்த்தோம்னா அந்த கார் நம்பரை வந்து அவங்க மாத்துறதுக்காக பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு வேற ஒரு நம்பரை அவங்க எழுதிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து பெயிண்ட் அடிக்கும் போது அந்த பெயிண்ட் எல்லாம் கீழே கீழே கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி இருக்குது. அடுத்தது வந்து அவங்க பிரேம் சொல்றாங்க, சீக்கிரமா கார் எடுத்துட்டு போயிரு அப்படின்னு சொல்லும்போது உடனே அவங்க கார் எடுத்து போறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா சேது தான் காட்டுறாங்க. அப்போ சேது வந்து நினைக்கிறாங்க தமிழை ரொம்ப நேரமாக காணலே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ஜானுக்கிட்ட வந்து கேட்கவும் அப்போ ஜானு சொல்றாங்க, ஆமா நானும் தமிழை பார்க்கவே இல்லை, அவளை பார்த்து ரொம்ப நேரம் ஆச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே தமிழுக்கு ஃபோன் பண்றாங்க. அப்போ தமிழ் வந்து ஃபோனை எடுக்கவே இல்லை. உடனே என்னாச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ சிபியும் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஆமாம் காலையிலேருந்து நான் தமிழை பார்க்கவே இல்லையே, அவளை எங்கே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அவளை தான் காணல தேடிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கவும் உடனே எங்கே போயிருக்க போகிறாங்க, தான் எங்கேயாவது இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா இவங்க எல்லாருக்குமே வந்து தமிழ் காணாமல் போயிட்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு தெரிய வரவும் உடனே சேது வந்து அவங்க ஜானு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, தமிழ் எங்கே போனானே தெரியல, எப்படியா அந்த மண்டபம் ஃபுல்லாக தேடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா வந்து சேது எல்லா பக்கமும் தேடிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரிக்கு ஜானுவும் வந்து தேடிக்கிட்டு அதுக்கப்புறமா தமிழை காணலை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சதுமே அவங்க சிவாவுக்கும் அயலிக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே அவங்க வந்து சொல்கிறாங்க, ஜானுமா நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் கல்யாண வேலையை பாருங்க, தமிழ் அதுக்குள்ளே நாங்கள் எப்படியா கண்டுபிடிச்சி அழைச்சிட்டு வந்துடுது அப்படிங்கவும் அப்போ சேது வந்து பார்த்தோம்னா அவங்க வெளியெல்லாம் வந்து விசாரிச்சுட்டு இருக்கும்போது அப்போ தமிழோட அப்பா அங்கே வராங்க. அப்போ சேது வந்து தமிழோட அப்பா கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, நீங்கள் தமிழை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களுடைய ஃபோட்டோவை வந்து மொபைலை காட்டவும் உடனே வந்து தமிழோட அப்பா வந்து அந்த அவங்க தமிழை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. தமிழை காணவே இல்லை காலையில இருந்து, நீங்கள் சந்தேகப்படும்படியா ஏதாவது வந்து இங்கே ஏதாவது நடந்துச்சா அப்படின்னு சொல்லி சேது கேட்டுட்டு இருக்கவும் உடனே தமிழோட அப்பாவும் சொல்றாங்க, ஆமா எங்க ஒரு கார்ல வந்து எதையோ ஏத்துன மாதிரிக்கு இருந்துச்சுது அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சேது வந்து என்ன கார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ அது எந்த கார்னு சொல்லிட்டு அவங்க அடையாளம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து சேது உடனே வந்து அங்கே வாசல் கிட்ட நின்று பார்க்கும்போது அப்போ கீழே வந்து வெள்ளை கலர்ல பெயிண்ட் எல்லாம் கொட்டி இருக்குது. இதை பார்த்ததுமே சேதுவுக்கு சந்தேகம் வந்துருச்சுது, ஏதோ அங்கே ஒன்று நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா ஜானு கிட்ட வந்து இந்த விஷயத்தை பத்தி சொல்றாங்க. அப்போ உடனே வந்து ஜானு அயலிக்கிட்டே சிவா கிட்டே இந்த விஷயத்தை பத்தி சொல்லவும் அப்படி சொல்லும் போது பிரேம் வந்து கேட்டிருந்தாங்க. பிரேம் கேட்டதுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இவங்க என்ன அந்த காரை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க போலுக்க, இப்போ வந்து அந்த கார்லேருந்து நம்ம தமிழை வேற காருக்கு நம்ம வந்து மாற்றிட வேண்டியதான்னு சொல்லிட்டு உடனே அந்த ஆளுக்கு ஃபோன் பண்ணுறாங்க.
இங்கே பாரு, அந்த காரில் வந்து நம்ம தமிழை அழைச்சிட்டு போன விஷயம் வந்து தெரிஞ்சிருச்சுது. அதனால தமிழை வந்து அந்த கார்லேருந்து வேறு காருக்கு நீ வந்து அவளை தூக்கிட்டு போயிரு அப்படின்னு சொல்லப்போ உடனே அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அந்த காரை ஒரு இடத்துல நிப்பாட்டி இருந்தாங்க. அப்போ ஐலி சிவாவும் அந்த காரை கண்டுபிடிச்சிருந்தாங்க. கண்டுபிடிச்சதுமே அந்த காரில் போய் தேடி பார்க்குறாங்க. தேடி பார்க்கும்போது அங்கே தமிழ் இல்லை. அப்போ வந்து உடனே அந்த பெயிண்டெல்லாம் வந்து அடித்த மாதிரிக்கு அவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருது. அப்போ இந்த காரில் தான் தமிழை அழைச்சிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ வந்து பார்க்கும்போது இசை வந்து கையில் வந்து ஒரு கியூப் வச்சு விளையாடிட்டு இருப்பாங்களா, அது மட்டும் இருக்குது. அதை உடனே பார்த்தோம்னா சிவாவும் அயில அதை எடுக்கிறாங்க. எடுத்ததுமே இந்த காரில் இந்த இது மட்டும் தான் கிடச்சிது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வீடியோ கால் மூலியமாக அதை காட்டவும் அப்போ ஜானு வந்து அவங்க பார்க்குறாங்க. அப்போ தேனும் இசையும் பக்கத்தில் இருக்கவும் உடனே வந்து இசை வந்து அதை பார்த்துமே சொல்கிறாங்க, அக்கா கூட கோயிலுக்கு போகும்போது தான் நான் அதை வந்து அந்த காரில் விட்டுட்டு அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே இது ஒரு ஆதாரமாக வந்து அயலிக்கு சிவாவுக்கும் கிடைக்குது. அடுத்து பார்த்தோம்னா வந்து அந்த ஆதாரத்தை வச்சு சிவாவும் அயலியும் வந்து தமிழ் எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் அவங்க கண்டுபிடிச்சிருந்தாங்க. இங்கே பார்த்தோம்னா வந்து பிரேம் வந்து சம்யுக்தாட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாரு சம்யுக்தா, எப்படியும் தமிழை வந்து அவங்க கண்டுபிடிச்சிடக்கூடாது, அதுக்குள்ளேயே நம்ம வந்து இந்த கல்யாணத்தை நடத்தி முடிச்சாகணும் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே உடனே சம்யுக்தாவும் அப்போ வந்து அந்த ஐயர்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறாங்க. அப்போ பிரேம் வந்து அந்த ஐயர்கிட்ட வந்து சொல்றாங்க, சீக்கிரமா வந்து மந்திரத்தெல்லாம் சொல்ல ஆரம்பிங்க, பொண்ணு மாப்பிள்ளைய கூப்பிட சொல்லுங்க, இந்த கல்யாணத்தை சீக்கிரமா முடிச்சாகணும் அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க வந்து அதெல்லாம் முடியாது அப்படிங்கிறாங்க. அப்போ உடனே பார்த்தோம்னா பிரேம் வந்து கொஞ்சம் பணத்தை கொடுக்குறாங்க. இதை காட்டினதுமே உடனே அவரு சரி அப்படிங்கிறாங்க. பொண்ணு மாப்பிள்ளைய சீக்கிரமா அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே பார்த்தோம்னா அவங்க சிபியையும் சம்யுக்தாவையும் மணமேடைக்கு அழைச்சிட்டு வராங்க. இங்க பார்க்கும்போது ஜானு வந்து ரொம்பவே பதட்டமா இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ முத்தம்மா வந்து ஜானு கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னம்மா தமிழ் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டு, கவலைப்படாத முத்தம்மா, நான் ஏன்னா வந்து சிவா கிட்டேயும் அயலிக்கிட்டேயாகவும் நான் தமிழை கண்டுபிடிக்கிற பொறுப்பை நான் ஒப்படைச்சிருக்கிறேன், கண்டிப்பாக அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அவங்க தமிழ் அழைச்சிக்கிட்டு நேராக மண்டபத்துக்கு வந்துருந்தாங்க. வந்ததுமே அவங்க தமிழ் பார்த்தோம்னா எல்லா உண்மையும் போட்டு உடச்சிருந்தாங்க. இதை கேட்டதுமே சிபி வந்து சம்யுக்தாவை போட்டு வெளுத்து வாங்குறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா தமிழ் தான் வந்து சிபிக்கு ஏற்ற ஜோடி அப்படின்னு அவங்க ஜானு வந்து ஒரு முடிவெடுக்கிறாங்க. இதை கேட்டதுமே வெண்பா அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து என்ன நடக்குன்னு பார்க்கலாம்.